அனைவருக்கும் வணக்கம். கேட்டலே நன்று சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தொல்காப்பியம் சொல்லதிகாரத்தின் மூன்றாவது இயலான வேற்றுமை மயங்கியலின் தொடர்ச்சி தொண்ணூற்றி ஒன்றாவது நூற்பா. தொண்ணூற்றி ஒன்றாவது நூற்பா ஒடு உருபு நிற்கும் இடம். ஒருவினை ஒடுச்சொல் உயர்பின் வழித்தே. ஒருவினை ஒடுச்சொல் உயர்பின் வழித்தே. இதன் பொருள், ஒரு பொருளோடு மற்றொரு பொருள் இயைந்து செயல்படுவது ஒரு வினைக் கிளவி என்று கூறப்படும். அவ்வாறு பொருள்கள் பொருந்தி வருமிடத்தில் உயர்ந்த பொருளை உணர்த்தும் பெயரின் பின்னர் ஒடு உருபு சேர்த்து கூறப்படும். எடுத்துக்காட்டு, ஆசிரியரோடு மாணவர் வந்தார், ஆசிரியர். அரசரோடு அமைச்சர் வந்தார், அரசர். இது உயர்ந்த பொருள். ஒரு வினை ஒடுச்சொல். இது மூன்றாம் வேற்றுமையில் சிறப்பித்து கூறப்பட்ட அதனோடு இயைந்த ஒரு வினை கிளவியாகும். தொண்ணூற்றி ரெண்டாவது நூற்பா. இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மார்க்கு கொஷின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏது பொருளில் மயங்குதல் தொண்ணூற்றி ரெண்டாவது நூற்பாவும் தொண்ணூற்றி மூணாவது நூற்பாவும் அடங்கும். ஏது பொருளில் மயங்குதல். மூன்றனும் ஐந்தனும் தோன்றக் கூறிய ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவி நோக்கோர் அனைய என்மனார் புலவர். மூன்றனும் ஐந்தனும் தோன்றக் கூறிய ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவி நோக்கோர் அனைய என்மனார் புலவர். இதன் பொருள், இதனால் இது ஆயிற்று என்பதை கூறுவது ஆக்கத்தோடு கூடிய காரணச் சொல்லாகும். இதற்கு மூன்றாம் வேற்றுமையின், அதாவது அதனின் ஆதல் நூற்பா எழுபத்தி நாலு, இரண்டாவது ஐந்தாம் வேற்றுமை ஆக்கம் நூற்பா எழுபத்தெட்டு ஆகிய இரண்டு உருபுகளும் பொருள் நோக்கில் ஒத்த தன்மையை பெற்று வரும் என்று சொல்லுவர் புலவர். எடுத்துக்காட்டு, வாணிகத்தான் செல்வந்தன் ஆயினான் ஆன் உருபு, வாணிகத்தின் செல்வந்தன் ஆயினான் இன் உருபு. செல்வந்தன் ஆவதற்கு வாணிகம் காரணம். அதனால் உருபோடு தொடர்ந்த வாணிகம் என்பது ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவியாகும். தொண்ணூற்றி மூன்றாவது நூற்பா நோக்கல் பொருளில் மயங்குதல். பிராக்கெட்டில் I all in.
இரண்டன் மருங்கின் நோக்கல் நோக்கம் அவ் இரண்டன் மருங்கின் ஏதுவும் ஆகும். இரண்டன் மருங்கின் நோக்கல் நோக்கம் அவ் இரண்டன் மருங்கின் ஏதுவும் ஆகும். ஒரு பொருளைக் கண்ணால் நோக்காமல் மனதால் நோக்குவது நோக்கல் நோக்கமாகும். இரண்டாம் வேற்றுமைக்குரிய இப்பொருள் மூன்றாவதற்கும் ஐந்தாவதற்கும் உரிய காரணப் பொருளிலும் வரும். எடுத்துக்காட்டு, வானோக்கி வாழும் உயிரெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. குறள் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. வானோக்கி கோல் நோக்கி, வானை நோக்கி இரண்டாம் வேற்றுமை, கோலை நோக்கி. வானால் நோக்கி மூன்றாம் வேற்றுமை, கோலால் நோக்கி. வானின் நோக்கி ஐந்தாம் வேற்றுமை, கோலின் நோக்கி. கண்ணால் பார்த்தல் நோக்கிய நோக்கம், மனத்தால் நோக்குதல் நோக்கல் நோக்கம். தொண்ணூற்றி நான்காவது நூற்பா. ஆறாம் வேற்றுமை உயர்திணைத் தொகையை விரித்தல். அது என் வேற்றுமை உயர்திணைத் தொகைவயின் அது என் உருபு கெடக் குகரம் வருமே. அது என் வேற்றுமை உயர்திணைத் தொகைவயின் அது என் உருபு கெடக் குகரம் வருமே. இதன் பொருள், உயர்திணை பொருண்மையில் ஆறாம் வேற்றுமை உருபு மறைந்து வருகின்ற தொகைச் சொற்கள் உள்ளன. அவற்றை விரித்து கூறுகின்ற போது ஆறாம் வேற்றுமைக்குரிய அது என்பதை விடுத்து கு என்னும் நான்காம் வேற்றுமை உருபால் கூற வேண்டும். எடுத்துக்காட்டு, நம்பி மகன், நம்பிக்கு மகன். நங்கை கணவன், நங்கைக்கு கணவன். தொண்ணூற்றி ஐந்தாவது நூற்பா. இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மார்க்கில் கேள்வி கேட்பாங்க. தொண்ணூற்றி ஐந்தாவது நூற்பாவும் தொண்ணூற்றி ஆறாவது நூற்பாவும் அடங்கும். தடுமாறு தொழிற்பெயரில் மயங்குதல். தடுமாறு தொழிற்பெயர்க்கு இரண்டும் மூன்றும் கடிநிலை இலவே பொருள் வயின் ஞான. தடுமாறு தொழிற்பெயர்க்கு இரண்டும் மூன்றும் கடிநிலை இலவே பொருள் வயின் ஞான. இதன் பொருள், பொருள் கொள்வதில் தடுமாற்றத்தை தருவதாய் தொழிலோடு தொடர்ந்து வரும் பெயர் தடுமாறு தொழிற்பெயர் ஆகும். இவ்வாறு பெயரும் தொழிலுமாய் நிற்கும் தொடரில் இரண்டாம் வேற்றுமையும் மூன்றாம் வேற்றுமையும் ஒத்த நிலையில் வரும். உரிய பொருள் வருமிடத்து அவை நீக்கப்படுவதில்லை. எடுத்துக்காட்டு, புலி கொல் யானை, புலியை கொன்ற யானை, புலியால் கொல்லப்பட்ட யானை. தொண்ணூற்றி ஆறாவது நூற்பா. தடுமாறு தொழிற்பெயரை தெளியும் முறை.
ஈற்றுப்பெயர் முன்னர் மெய்யறி பனுவலின் வேற்றுமை தெரிப உணருமோரே. ஈற்றுப்பெயர் முன்னர் மெய்யறி பனுவலின் வேற்றுமை தெரிப உணருமோரே. இதன் பொருள், இரு பெயர்களுக்கு இடையில் தடுமாறு தொழிற்சொல் நிற்கும். அவ்விரு பெயர்களுள் இறுதியில் நிற்கும் பெயரோடு பொருள் வேறுபாட்டை அறிதற்குரிய சொல் வரும். அச்சொல்லைக் கொண்டு தடுமாற்றத்தைப் போக்கி குறிப்பால் பொருளை தெளிவாக உணர்வர். எடுத்துக்காட்டு: புலிகொல் யானை ஓடியது, புலியை கொன்ற யானை ஓடியது, புலிகொல் யானை கிடந்தது, புலியால் கொல்லப்பட்ட யானை கிடந்தது. தொண்ணூற்றி ஏழாவது நூற்பா. ஓம்படைக் கிளவியில் மயங்குதல். ஐ ஆன். ஓம்படைக் கிளவிக்கு ஐயும் ஆனும் தாம் பிரிவு இலவே தொகைவரு காலை. ஓம்படைக் கிளவிக்கு ஐயும் ஆனும் தாம் பிரிவு இலவே தொகைவரு காலை. இதன் பொருள், பாதுகாத்தல் என்னும் பொருள் பொருளை தருகின்ற சொல் வேற்றுமை தொகையாய் நிற்கும். அத்தொகைச் சொல் இரண்டாம் வேற்றுமை உருபை கொண்டும் மூன்றாம் வேற்றுமை உருபை கொண்டும் பொருள் விரிக்கப்பெறும். எடுத்துக்காட்டு: புலி போற்றி வா, புலியைப் போற்றி வா, புலியார் போற்றி வா. தொகை சொல்லில் மட்டுமே இரண்டாம் மூன்றாம் வேற்றுமை உருபுகள் மயங்கும் நிலை பொருந்தி வரும். தொண்ணூற்றி எட்டாவது நூற்பா. வாழ்ச்சிக் கிழமையில் மயங்குதல். அது கண். ஆறன் மருங்கின் வாழ்ச்சிக் கிழமைக்கு ஏழும் ஆகும் உறைநிலத்தான. ஆறன் மருங்கின் வாழ்ச்சிக் கிழமைக்கு ஏழும் ஆகும் உறைநிலத்தான. இதன் பொருள், ஆறாம் வேற்றுமைக்குரியது வாழ்ச்சிக் கிழமையாகும். அக்கிழமை பொருள் வாழும் நிலத்தின் உரிமை காரணமாக ஏழாம் வேற்றுமை உருபையும் பெற்று வரும். எடுத்துக்காட்டு: காட்டி யானை, காட்டது யானை ஆறாம் வேற்றுமை, காட்டின்கண் யானை ஏழாம் வேற்றுமை. தொண்ணூற்றி ஒன்பதாவது நூற்பா. கொடைப்பொருளில் மயங்குதல். கு அது. குத்தொக வரூஉம் கொடையெதிர் கிளவி அப்பொருள் ஆறற்கு உரித்துமாகும். குத்தொக வரூஉம் கொடையெதிர் கிளவி அப்பொருள் ஆறற்கு உரித்துமாகும். இதன் பொருள், கொடைப்பொருளை உணர்த்தும் தொகைச்சொல் குத்தொக வரூஉம் கொடையெதிர் கிளவியாகும். இத்தொகைச் சொல் நான்காம் வேற்றுமை உருபே அன்றி ஆறாம் வேற்றுமை உருபைக் கொண்டு விரிப்பதற்கும் உரிமை உடையதாகும். எடுத்துக்காட்டு நாகர் பலி, நாகர்க்கு நேர்ந்த பலி நான்காம் வேற்றுமைத் தொடர். நாகரது பலி ஆறாம் வேற்றுமைத் தொடர். குத்தொக வரும் கொடையெதிர் கிளவி நான்காம் வேற்றுமைத் தொகை. நூறாவது நூற்பா. இது சிக்ஸ் மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு நூற்பா மட்டும்தான். அச்சப்பொருளில் மயங்குதல். அச்சக்கிளவிக்கு ஐந்தும் இரண்டும் எச்சம் இலவே பொருள்வயினான. அச்சக்கிளவிக்கு ஐந்தும் இரண்டும் எச்சம் இலவே பொருள்வயினான. இதன் பொருள், ஐந்தாம் வேற்றுமைக்கும் இரண்டாம் வேற்றுமைக்கும் அச்சப்பொருள் உரியதாகும். அவ் அச்சம் பற்றிய தொகைநிலைத் தொடரை ஐந்தாம் வேற்றுமையைக் கொண்டும் இரண்டாம் வேற்றுமையைக் கொண்டும் விரிக்கலாம். இவை இரண்டும் ஒத்த உரிமையை உடையன. எடுத்துக்காட்டு பழியஞ்சும், பழியின் அஞ்சும் ஐந்தாம் வேற்றுமை, பழியை அஞ்சும் இரண்டாம் வேற்றுமை. நூற்றி ஒன்றாவது நூற்பா. வேற்றுமை மயக்கத்திற்குப் புறநடை. அன்ன பிறவும் தொன்னெறி பிழையாது உருபினும் பொருளினும் மெய்தடுமாறி இருவயின் நிலையும் வேற்றுமை எல்லாம் திரிபிடன் இலவே தெரியுமோர்க்கே. அன்ன பிறவும் தொன்னெறி பிழையாது உருபினும் பொருளினும் மெய்தடுமாறி இருவயின் நிலையும் வேற்றுமை எல்லாம் திரிபிடன் இலவே தெரியுமோர்க்கே. இதன் பொருள், மேற்கூறப்பட்ட நூற்பாக்களில் சில வேற்றுமைகளுக்கு மயக்க விதிகள் சொல்லப்பட்டன. அவையும் அவற்றைப் போல்வன பிறவும் தொன்று தொட்டு வரும் வழக்கிலிருந்து மாறுபடுவதில்லை. அவற்றுள் உருபாலும் பொருளாலும் ஒன்று நிற்க வேண்டிய இடத்து மற்றொன்று சென்று தன் பொருளின் நீக்கா நீங்காமல் பிறிதொன்றன் பொருளாகிய இரண்டு இடங்களிலும் நிலை பெறும். அவை இலக்கண நெறி அறிந்தவர்க்கு மாறுபாடு உடையதாய்த் தோன்றுவதில்லை. எடுத்துக்காட்டு நோயின் நீங்கினான், நோயை நீங்கினான். சாத்தனை வெகுண்டான், சாத்தனொடு வெகுண்டான். முறையால் குத்தும் குத்து, முறையில் குத்தும் குத்து. கடலொடு காடு ஒட்டாது, கடலைக் காடு ஒட்டாது. நூற்றி இரண்டாவது நூற்பா. தொடர்களில் பல உருபுகள் அடுக்கி வருதல். உருபு தொடர்ந்து அடுக்கிய வேற்றுமைக் கிளவி ஒரு சொல் நடைய பொருள் செல் மருங்கே. உருபு தொடர்ந்து அடுக்கிய வேற்றுமைக் கிளவி ஒரு சொல் நடைய பொருள் செல் மருங்கே. இதன் பொருள், உருபுகள் பல அடுக்கி வந்த சொற்கள் தொடராக அமையும். அச்சொற்கள் பொருள் வேறுபடாமல் இருக்குமாயின் பொருத்தமுற அமையும். ஒரு சொல்லைக் கொண்டு முடிக்கப் பெறும். எடுத்துக்காட்டு, என்னொடும் நின்னொடும் சூழாது. இத்தொடரில் ஒடு என்னும் உருபு அடுக்கி நின்று சூழாது என்னும் ஒரு வினைச் சொல்லைக் கொண்டு முடிந்தது. யானையது கோட்டை நுனிக்கண் வாளால் வெட்டினான். இத்தொடரில் பல உருபுகள் அடுக்கி நின்றன. அவை வெட்டினான் என்னும் ஒரு வினைமுற்றைக் கொண்டு முடிந்தன. நூற்றி மூன்றாவது நூற்பா. தொடர்களில் உருபு நிற்கும் இடங்கள். இறுதியும் இடையும் எல்லா உருபும் நெறிப்படு பொருள்வயின் நிலவுதல் வரையார். இறுதியும் இடையும் எல்லா உருபும் நெறிப்படு பொருள்வயின் நிலவுதல் வரையார். இதன் பொருள், ஐ முதல் கண் ஈறாகக் கூறப்பட்ட உருபுகள் ஆறு. அவை அனைத்தும் வேற்றுமைத் தொடரின் இறுதியிலும் இடையிலும் தமக்குக் கூறிய பொருளில் வரும். அதனை நீக்காமல் ஏற்றுக் கொள்வர். உருபு இறுதியில் நிற்றல், இடையில் நிற்றல். உருபு ஐ இறுதியில் நிற்றல் கடந்தான் நிலத்தை. இடையில் நிற்றல் நிலத்தைக் கடந்தான். உருபு ஒடு இறுதியில் நிற்றல் வந்தான் சாத்தனொடு. இடையில் நிற்றல் சாத்தனொடு வந்தான். உருபு கு இறுதியில் நிற்றல் தந்தான் எனக்கு. இடையில் நிற்றல் எனக்குத் தந்தான். உருபு இன் இறுதியில் நிற்றல் வலியன் சாத்தனின். இடையில் நிற்றல் சாத்தனின் வலியன். உருபு அது இறுதியில் நிற்றல் எதுவுமில்லை. இடையில் நிற்றல் சாத்தனது ஆடை. உருபு கண் இறுதியில் நிற்றல் எதுவுமில்லை. இடையில் நிற்றல் குன்றத்துக்கண் கூகை. இவ்வாறு கூறப்படினும் ஆறாம் ஏழாம் வேற்றுமை உருபுகள் இடையில் நிற்பதைப் போல் இறுதிக்கண் நிற்பதில்லை. எடுத்துக்காட்டு, ஆடை சாத்தனது, கூகை குன்றத்துக்கண்.
நூற்றி நான்காவது நூற்பா. பிறிதோர் உருபேற்றலும் உருபு மறைந்து வருதலும். பிறிது பிறிது ஏற்றலும் உருபு தொக வருதலும் நெறிப்பட வழங்கிய வழி மருங்கு என்ப. பிறிது பிறிது ஏற்றலும் உருபு தொக வருதலும் நெறிப்பட வழங்கிய வழிமருங்கு என்ப. இதன் பொருள், ஓர் உருபு பிறிதோர் உருபை ஏற்றும் வரும். ஐ முதலான ஆறு உருபுகளும் மறைந்தும் நிற்கும். இவ்விரண்டும் தொன்று தொட்டு வரும் வ வழக்கைச் சார்ந்தவை. ஆயினும் அவை வழுவாவதில்லை என்று சொல்லுவர் புலவர். எடுத்துக்காட்டு, சாத்தன் கூட்டல் அது சாத்தனது. சாத்தன் என்னும் பெயர் அது என்னும் ஓர் உருபை பெற்றது. சாத்தன் கூட்டல் அது கூட்டல் அன் கூட்டல் ஐ சாத்த சாத்தனதனை. இதில் அது என்னும் ஆறாம் வேற்றுமை உருபு ஐ என்னும் வேறோர் உருபையும் ஏற்றது. நிலங்கடந்தான், வேல் ஏறிந்தான், சாத்தன் மனைவி, ஊர் நீங்கினான், என் வீடு, குன்றக் கூகை. இவை உருபுகள் மறைந்து நிற்க வேற்றுமைத் தொகை ஆயின. நூற்றி ஐந்தாவது நூற்பா. ஈற்றில் மறைந்து நிற்கும் உருபுகள். ஐயும் கண்ணும் அல்லாப் பொருள்வயின் மெய் உருபு தொகா இறுதியான. ஐயும் கண்ணும் அல்லாப் பொருள்வயின் மெய் உருபு தொகா இறுதியான. இதன் பொருள், இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ ஆகும். ஏழாம் வேற்றுமை உருபு கண் ஆகும். இவை இரண்டும் தொடர்மொழிகளின் ஈற்றில் மறைந்து வரும். எஞ்சிய உருபுகள் ஈற்றில் மறைந்து வருவதில்லை. எடுத்துக்காட்டு, நிலம் கடந்தான், கடந்தான் நிலம், குன்றத்திருந்தான், இருந்தான் குன்றத்து. வேற்றுமை மயங்கலில் பார்த்தீங்கன்னா ஒன்று பொருள் மயக்கம் சார்ந்த நூற்பாக்களை பார்த்தோம். அடுத்து வரும் வகுப்பில் உருபு மயக்கம் சார்ந்த நூற்பாக்களை பார்க்கலாம். நூற்றி ஆறாவது நூற்பாலிருந்து அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். கேட்டலே நன்று சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.